யார் இந்த நரசிம்மர் தெரியுங்களா? பொதுவா நம்ம எல்லாருமே சொல்றது நரசிம்மர் அப்படிங்கிறவங்க பாக்குறதுக்கு சிங்க முகத்தோட இருப்பாங்க அப்படின்னு தாங்க தெரியும். ஆனா மக்கள் எல்லாரும் எதனால சிங்க முகம் கொண்டவங்களை கடவுளா வழிபடுறாங்க அப்படின்னு தெரியுமா? அது எல்லாமே இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நரசிம்மர் அப்படிங்கிறவங்க மகாவிஷ்ணுவுடைய 4வது அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. முன்பொரு காலத்துல ரணியக்ஷன், ரணியன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. வராக அவதாரத்துல மகாவிஷ்ணு ரணியக்ஷன் அப்படிங்கிறவரை வந்துட்டு கொன்றாரு. அப்போ அவருடைய தம்பியான ரணியன் வந்துட்டு கோவப்பட்டு மகாவிஷ்ணுவை நம்ம எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாருங்க. ஆனா சாதாரண ஒரு அரக்கனா இருந்து ஒரு மகாவிஷ்ணுவை அழிக்க முடியாது இல்ல பாத்தீங்களா? அதனால பிரம்மா கிட்ட தவம் இருந்து ஒரு பெரிய வரத்தை வந்துட்டு வாங்குறாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இரவுலையும் நான் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலயும் சாகக்கூடாது, உள்ளேயும் சாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை வந்துட்டு வாங்கிடுறாரு. அப்போ அந்த வரத்தை வாங்கின ரணியன் மக்கள்களையும் சரி தேவர்களையும் சரி துன்புறுத்திட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் பார்த்த மகாவிஷ்ணு வந்துட்டு தன்னுடைய கோபம் பொறுக்காம பூமிக்கு வந்து ஒரு அவதாரம் எடுக்கிறாருங்க. அதாவது மனித கடவுளாலையும் கொல்ல முடியாது, மனிதர்களாலையும் கொல்ல முடியாது பாத்தீங்களா? அப்போ ஒரு விலங்கின் ரூபமா சிங்கமின் ரூபமா வந்துட்டு ஒரு அவதாரம் எடுத்து அந்த அரக்கனை வந்துட்டு கொல்லுறாங்க. அப்போ அதனாலதான் மக்கள் எல்லாருமே அந்த நரசிம்மர் அப்படிங்கிறவங்க கடவுளா வழிபட்டு இருக்காங்கங்க.